அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனலில் பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரொமோவை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கார்த்திகை வந்து முதலிரவுக்கு தயாராக சொன்னாங்க நம்ம ரேவதி. அது வேறு லெவல். இன்றைக்கி சூப்பராக இருந்தது. இன்றைக்கி எபிசோடை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டி வீட்டில் வந்து நம்ம துர்காவுக்கும் நவீனுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்காண்டி நம்ம ரேவதி வந்து பெட்ரூம்பில் வந்து அலங்காரம் பண்ணுதாங்க. அதாவது பூ எல்லாம் ஒட்டி டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக அலங்காரம் பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்திக் வந்து அந்த வழியாக போய்கிட்டு இருக்கையில நம்ம ரேவதி வந்து ராஜா அங்கே கொஞ்சம் வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்திக் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த அலங்காரத்தெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றுமே தோணலை அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்கிறாரு. தெரியாத மாதிரி நடிக்காத, அதாவது இன்னைக்கு நவீனுக்கும் துர்காவுக்கும் சாந்தி முகூர்த்தம், அதுக்கு தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நமக்கும் இப்படி நடந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ரேவதி கேட்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு பிறகு கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கே இன்றைக்கி சாந்தி முகூர்த்தம் நடக்க போகுது. நமக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது. அதாவது எனக்கும் குழந்தையெல்லாம் பெற்றுக்கணுன்ட்டு ஆசையாக இருக்குது, சீக்கிரம் சாந்தி முகூர்த்தத்துக்கு தயாராகு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி பரபரப்பாக போயிட்டுருக்கோம். எபிசோடை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.